உங்களுக்கு விவாகரத்து கேட்ட மனைவிங்கிற கதையை சொல்கிறேன். ஒரு நாள் கோர்ட்டில் ஒரு பொண்ணு வந்து எனக்கு என் கணவர்கிட்ட வந்து என் விவாகரத்து வா தரணும்னு ஜட்ஜிக்கிட்ட மனு எழுதி கொடுக்குறா. அவர் அந்த கேஸ் எடுத்து, சரி என்னம்மா என்ன பிரச்சனை சொல்லுமா அப்படிங்கிறாரு. இல்லை எனக்கு புருஷன்கிட்ட வாழ எனக்கு பிடிக்கல. இப்போ உங்களுக்கு என்ன வயசு? எனக்கு ஐம்பத்தேழு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது. உங்கள் கணவருக்கு எத்தனை வயசு? ஐம்பத்தெட்டு வயசு ஆகுது. இந்த வயசில் அப்புறம் உங்களுக்கு டைவர்ஸ் வேணுமா அப்படிங்கிறாரு. கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சுமா? நான் கல்யாணம் ஆகி முப்பது வருஷம் மேலே ஆகுதுங்க அப்படிங்கிறார். அப்புறம் பிள்ளைகள் ரெண்டு இப்போ பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், பையனும் கல்யாணம் பண்ணி அவன் வெளியூரில் இருக்கிறான். அப்புறம் இப்போ இந்த வயசுக்கு அப்புறம் இப்போ புருஷனை வேண்டான்னு சொல்கிறீங்களே, அவர் ரொம்ப கொடுமைக்காரரானு. இல்லை ரொம்ப நல்லவர் அப்படிங்கிற. அப்புறம் குடிப்பாரா? இல்லை இல்லை குடிக்கவே மாட்டார். இல்லை பொம்பளை விஷயத்தில் மோசமாக நடப்பாரா? இல்லை இல்லை அப்படிப்பட்டவரே கிடையாது. அப்புறம் என்னம்மா உங்களை அடித்து துன்புறுத்துவாரா? இல்லை இல்லை அதெல்லாம் தங்கமான மனுஷனாலாம் ஒன்றும் செய்ய மாட்டார். அப்படி எதுக்காகம்மா நீங்கள் டைவர்ஸ் விவாகரத்து கேட்குறீங்க அப்படிம்பாரு. அது ஒன்றும் இல்லைங்க, என் கணவர் ரொம்ப சுத்தக்காரரு, ரொம்ப நான் ரொம்ப சுத்தம் பார்ப்பார், வேலைக்காரி விட மாட்டார், வேலைக்காரிகளை வச்சாக்கா அது தனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிடுவார். எல்லா வேலையும் நானே தான் செய்யணும். அது காலையில் அஞ்சு அஞ்சு வந்து ஆறு மணிக்கு ஃப்ரெஷ்ஷாக அப்பங்க காஃபி கொட்டையை வ வறுத்து அரைச்சி புதுசாக டிக்காஷன் போட்டு தான் கொடுத்தா தான் காஃபி குடிப்பார். அப்புறம் எட்டரை மணிக்கு ஒம்பது மணிக்கெல்லாம் சூடான இட்லியோ தோசையோ வச்சு அதுக்கு ரெண்டு குக்கா ரெண்டு வகை சட்னி வைக்கணும். அப்புறம் பத்து மணிக்கு நல்லா புதுசாக அது சுண்டலோ அல்லாட்டி ஏதாவது ப பச்சை சுண்டலோ ஏதாவது சுண்டல் பண்ணி கொடுக்கணும். அதுதான். ஆனால் அவரோட ஆஃபீஸ் வந்து பக்கத்துலேயே தான் இருக்குது, வீட்டு பக்கத்துலேயே ஆஃபீஸ் இருக்கிறனால அங்கே பத்து மணிக்கெல்லாம் வந்துடுவார். வந்து அந்த சுண்டலை சாப்பிடுவார். டீ குடி நல்ல நல்ல டீயாக கொடுப்பார் குடிப்பார். அப்புறம் ஆஃபீஸ் போவார். அப்புறம் ஒன்றரை மணிக்கு ரெண்டு மணிக்கு வருவார். வந்தால் அவருக்கு மத்தியான சாப்பாடு சுட சுட இருக்கணும், ரெண்டு கா ரெண்டு கூட்டு இருக்கணும், ரசம் இருக்கணும், அப்பளம் இருக்கணும், எல்லாம் தயிர் கட்டி தயிர் இருக்கணும், அது ஊறுகாய் இருக்கணும், அப்படி எல்லாம் வகையாக இருக்கணும். இல்லைன்னா அவர் கோவப்படுவார், அதை சாப்பிடும்போது சரியாக சாப்பிட மாட்டார். அப்படி தயார் பண்ணணும். அப்புறம் ஆஃபீஸ் போயிட்டு சரியாக மூணு நாலு மணிக்கு வந்து ஏதாவது பஜ்ஜி போடணுமா, வடை போடணுமா, போண்டா போடணுமா, போட்டு சுட சுட சா சாப்பிடணும்னு சொல்லுவார். சூடாக சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுப்பார். அப்புறம் ராத்திரி எட்டு மணிக்கு ராத்திரிக்கு அவருக்கு வேண்டிய சாப்பாடு தான் சாப்பிடுவார். சாப்பாடு பண்ணணும், வத்த குழம்போ இல்லை ஏதோ திருப்பி சாம்பாரோ ஏதோ புதுசாக வைக்கணும், சூடாக செய்யணும். அப்படி இல்லை டிஃபன் சாப்பிட்டாலும் அதுக்கு வந்து அடை அடை மாதிரி செஞ்சு அதுக்கு வேண்டிய கூட்டெல்லாம் வகையாக செஞ்சு கொடுக்கணும். எல்லாமே சுட சுட சாப்பிடுவார். நானும் அவ்வளோ நாள் சாக்கு பிடிச்சிட்டு ரெண்டு பொண்ணாக கல்யாணம் பண்ணி பிள்ளைகளுக்கு வேண்டிய கடமைகளை செஞ்சு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அதுகளுக்கும் குழந்தை பிறந்துட்டு இப்போ என்னால் அந்த வேலையெல்லாம் செய்ய முடியல. ஆனால் அவர் நான் எப் அந்த முதல்ல கல்யாணம் இருந்தப்போ என்ன செஞ்சேனோ அதே நான் தான் செய்யணும்னு எதிர்பார்க்குறாரு. எனக்கு அது முடியல ஐயா, அதனால் எனக்கு விவாகரத்து வாங்கி கொடுத்துருங்க ஐயா அப்படிம்பா. உடனே அவருக்கு ஜட்ஜிக்கு மயக்கமே வந்துடும். இந்த காலத்தில் கூட இப்படி ஒரு மனுஷன் இருக்கிறான், நான் இவ்வளோ செய்கிற பொண்டாட்டிக்கிட்ட இவ்வளோ நான் கேட்குற அளவுக்கு வச்சுட்டாருன்னு சொன்னால் என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு, சரிம்மா நீ உன் சொல்படியே உனக்கு டைவர்ஸ் தந்துடுறம்மான்னு சொல்லி டைவர்ஸ் கொடுத்தாரு. இந்த இந்த காலத்தில் இப்படிப்பட்ட ஆண்களும் இருக்காங்கங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆனால் இந்த அது அந்த காலத்தில் இருந்தாலும் இந்த காலத்துலையும் இப்படி சில மனுஷன் இருக்க தான் செய்கிறாங்க. மனைவியும் ஒரு மனுஷி தான், அவள் எந்திரம் அல்ல, அவளுக்கு ஒரு மனசு மனசு இருக்குது, உணர்வு இருக்கிறத புரிஞ்சிக்காம நல்ல ஒரு மனைவியை இழந்த அந்த கணவன் பின்னால் என்ன செய்ய போகிறானோ பாவம் அப்படிங்கிற பரிதாபத்தில் இந்த கதையை சொல்கிறேன்.